நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி அரியர் நிலுவைத் தொகை 4000 ரூபாய் வரை கூடுதல் ஓய்வூதியம் என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி அரியர் தொகை நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் 4000 ரூபாய் வரை கூடுதல் ஓய்வூதியம் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டுள்ளது, வங்கிக் கணக்கில் 4000 ரூபாய் வரை கூடுதல் ஓய்வூதியம் எதன் கணக்கீட்டின் அடிப்படையில், குறிப்பாக வழங்கப்படாமல் உள்ள அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியர் பணம் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் 4000 ரூபாய் வரைந்து எவ்வாறு கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது, எத்தனை சதவீதம் இந்த அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்கப்பட்டுள்ளது, யாரெல்லாம் குறிப்பாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த அரசு துறையில் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது அகவிலைப்படி உயர்வு, அகவிலைப்படி அரியர் நிலுவைத் தொகை, கூடுதல் ஓய்வூதியம், அதிக ஓய்வூதியம், வங்கி கணக்கில் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், அதற்கான வழிமுறைகள், அதற்கான நிபந்தனைகள் பற்றிய அறிவிப்புகளும் தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வுடன் கூடிய ஓய்வூதியம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை குடும்ப ஓய்வூதியம் பெறும் 20,000 பேர் உட்பட சுமார் 90,000த்திற்கு மேற்பட்ட ஓய்வூதியர்கள் உள்ளனர். இவர்களுக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதியாக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஒவ்வொரு முறை அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தி வழங்கும் போதும் ஓய்வூதியர்களுக்கு அந்த பலன் கிடைப்பதில்லை. இது தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களை ஓய்வூதியர்கள் முன்னெடுத்து வந்தனர். இந்த நிலையில் அண்மையில் நீதிமன்றத்தின் குறிப்பிட்ட சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்க அரசு ஒப்புதல் அளித்திருந்தது. அதன்படி 119% அகவிலைப்படி உயர்வு நிறுத்தப்பட்டவர்களுக்கு கூடுதலாக 27%மும் 5% அகவிலைப்படி பெறுவோருக்கு கூடுதலாக 9%மும் உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறைந்தபட்சம் 1300 ரூபாயும் அதிகபட்சம் 4000 ரூபாய் வரை ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. இவ்வாறு உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி உயர்வுடன் கூடிய தொகை ஓய்வூதியர்களுடைய வங்கிக் கணக்கிலும் வரவு வைக்கப்பட்டது. இது தொடர்பாக ஓய்வூதியர்கள் சங்கத்தினர் கூறும்போது 246% அகவிலைப்படி பெற வேண்டியோருக்கு 146%மும் 48% பெற வேண்டியோருக்கு 14% மட்டுமே இடைக்கால நிவாரணமாக அரசு வழங்கியுள்ளது. மீதமுள்ள தொகையும் விரைந்து வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். இதன் மூலமாக அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதேபோல் நிலுவைத் தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் 119வது இந்த நிலை அண்மையில் நீதிமன்றத்தில் குறிப்பிட்ட சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்க அரசு ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் அதன் அடிப்படையில் இப்போ 119% அகவிலைப்படி உயர்வு நிறுத்தப்பட்டவர்களுக்கு கூடுதலாக 27%மும் 5% அகவிலைப்படி பெறுவோருக்கு கூடுதலாக 9%மும் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குறைந்தபட்சம் 1300 ரூபாயும் அதிகபட்சம் 4000 ரூபாய் வரை ஓய்வூதியர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் மீதம் இருக்கக்கூடிய அகவிலைப்படியை வழங்க வேண்டும் என்றும் ஓய்வூதியர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த தகவல்கள், அறிவிப்புகள், கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.